Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல மணமான chettinad arachuvitta murungakkai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மண் சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மல்லி, மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இது எல்லாமே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவின தேங்காய் கூட கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். தேங்காயுமே நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போது அதே சட்டியில் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கிடணும். இந்த டைமில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லாவே வெந்து வந்திருக்கணும். இந்த டைமில் நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காயை இந்த எண்ணெயிலேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்புல. இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இது கூட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த காய் எல்லாமே மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்லேயே ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க. முருங்கைக்காய் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை ஒன்றரை கப் அளவு தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த புளியோட பச்சை மணம் போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா தேங்காய் விழுது, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
தேங்காய் விழுது சேர்த்துட்டு மிக்சி ஜார் கழுவிட்டு அது கூடவே அரை கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம், லோ ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம், மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு குழம்புலேருந்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கட்டாயம் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு நல்லா சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.